பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த நாளுக்குரிய வேத பகுதி 1 யோவான் 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 6 வரை. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாயிருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவனெவனும் அவர் சுத்தமுள்ளவராயிருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். பாவஞ்செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை என்பதே.
ஜெபம் செய்வோம். அன்பான பரிசுத்த பிதாவே, இந்த ஆசீர்வாதமான காலை நேரத்திற்காக நன்றி உள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் தமது ஒரே பேறான குமாரனை தந்தருளி எனக்காக எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே தன்னை ஜீவ பலியை ஒப்பு கொடுத்து அன்பு செலுத்தினீர் ஆண்டவரே. நாங்கள் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து எங்களுக்காக மரித்தீரப்பா. உம்முடைய அன்பினால் எங்களை உயிர்ப்பித்தீர் ஆண்டவரே. உம்முடைய அளவிடப்படாத அன்பிற்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக, உம்முடைய புண்ணியங்களுக்காக, உம்முடைய தயவுகளுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் வாசித்த வேத வசனத்தின்படியாக நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். ஆண்டவரே, உம்முடைய அளவிடப்படாத அன்பும் உம்முடைய கல்வாரியின் இரக்கமும் உம்முடைய தயவும் எங்கள் மேல் விளங்க செய்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் பாவத்தை மேற்கொண்டவர்களாக பரிசுத்த வாழ்வில் நிலைத்திருக்கவும், தேவன் அழைத்த அழைப்பிலும் உறுதியாய் தரித்திருக்கவும், கர்த்தருடைய நிறைவான அபிஷேகத்தை பெற்றவர்களாக ஆவிக்குரிய வாழ்க்கையில உள்ளான மனுஷனில் வல்லமையாக பலப்படவும், உண்மையும் உத்தமுள்ளவர்களாக கர்த்தருக்கு ஏற்ற ஜீவியத்திலே வளரவும் இந்த காலை நேரத்திலே உம்முடைய கல்வாரியின் பலிபீட தண்டையிலே என்னையும் எங்களையும் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.
எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய இயலாமைகள், எங்களுடைய சோர்வுகள் எல்லாவற்றையும் நீக்கி தகப்பனே, உம்முடைய வல்லமையினாலே, உம்முடைய வசனத்தினாலே எங்களை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவன் எங்களுக்கு நியமித்த லக்கை நோக்கி ஓடுவதற்கு எங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கின்ற பாவங்கள், சாபங்களை முறியடித்தவர்களாக வெற்றியுள்ள ஜீவியம் செய்வோம். தேவனுடைய சித்தத்தில் நாங்கள் தொடர்ந்து நிலைத்திருக்கவும், ஆண்டவரே, நீர் காட்டுகின்ற பாதையிலே வழி விலகாமல் முன்னோக்கி செல்லத்தக்கதாக ஆவியானவருடைய பலனை பெற்றவர்களாக தொடர்ந்து வாழ இந்த காலை நேரத்திலே நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆளுகை எங்கள் மத்தியில் இருப்பதாக, எங்கள் குடும்பங்களிலே தங்கியிருப்பதாக, எங்கள் சபைகளிலே தங்கியிருப்பதாக, எங்கள் தேசத்தை கர்த்தர் ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்தியர் 6:17 வாசிக்கிறது போல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னது போல, கிறிஸ்துவின் மாதிரியை பின்பற்றுகிறவர்களாக, சுத்த இருதயத்தோடு தாழ்மையை வெளிப்படுத்துகிறவர்களாக, கிறிஸ்துவின் சிந்தையை உடையவர்களாக, பாடுகளை சகித்தவர்களாக, மனத்தாழ்மையோடு மிகுந்த சமாதானத்தோடு அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கவும் ஒரு மனதை காத்து கொள்ளவும் இந்த காலை நேரத்தில் தேவ பெலன் எங்களை தாங்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் தேவையோடு கூட இருக்கிறவர்கள் ஆண்டவரே, கண்ணீரோடு உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக. அடையாளங்களை கர்த்தர் காண செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். மெய்யான விடுதலை, மெய்யான சமாதானம், நன்மைகள் ஊற்றப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் இந்த பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சியின் மூலமாக இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். மன்னிப்பையும் உமது அன்பையும் உம்முடைய ரட்சிப்பையும் கிருபையாக பெற்றுக்கொண்டவர்களாக, சுகத்தை பெற்றுக்கொண்டவர்களாக, அற்புதங்களை பெற்றுக்கொண்டவர்களாக கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்தும்படியாக ஆண்டவரே நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளுடைய பணிகள், பிரயாணங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் இருந்து வழிநடத்துவதாக, தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.